ஓம் செல்வ கணபதி பகவான் அருளால் ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, செல்வம் பெருகட்டும், கடன் விலகட்டும். நீங்கள் நினைப்பது நடக்க விநாயகப் பெருமான் செல்வ கணபதி பகவானை வழிபடுங்கள். நிச்சயம் நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும், நோய் விலகும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் பத்து நாட்கள் பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு பதிவு போட்டேன். அதுக்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலையை அப்படியே சின்ன ஒரு ஆய்வு செய்து மீண்டும் ஒரு பதிவு. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் ஏகாதசி திதி என்று அஸ்த நட்சத்திரம், அமிர்த யோகம், கும்பராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். கன்னிராசியில் சந்திர பகவான் இருப்பதால் இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசி நேயர்களாக பிறப்பார்கள். தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட ரிஷபராசி. சற்று கோபம் வந்தால் குறைத்து கொள்ளுங்கள். அது உங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல சிக்கல்களை தீர்க்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர்கள் காலை வாரி விட்டுருவாங்க. அதுவும் நீங்கள் ரொம்ப நம்புறவங்க கவனமாக இருங்க. ரிஷபராசி வந்து ஒரு கட்டம் போட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய, திட்டம் போட்டு வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள். கற்பனையை அப்படியே நிஜமாக்கும் சக்தியை கொண்டவர்கள். கற்பனையை நிஜமாக்கும் சக்தி கொண்டவர்கள். எது வேணாலும் பார்த்துக்கலான்ற ஒரு அதிக அதீத தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகம் அவர்களுக்கு. ஆனால் கிரகங்கள் முன்பு இதெல்லாம் தவிடு பொடியாக சில நேரங்களில் ஜாதக நிலை பாதிக்கப்பட்டோருக்கு அது ஏற்படும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ராசியில் குரு பகவான், மூன்றில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். ஐந்தாம் இடத்தில் குரு குரு பகவான் ராசியில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக கேதுவையும் ராகு கேதுவையும் சந்திரனையும் பார்த்து கொண்டிருக்கிறார். குரு சந்திர யோகம் உண்டு. உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற சந்திரன் குரு பார்வை பெற்று நிறைய நல்ல அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றமான உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்தால்தான் அது திருவினையாகும். அடுத்து ஏழில் புதனும் சூரியனும். ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் தந்தை கிரகமான அப்பா கிரகமான சூரியன், அறிவு கிரகமான செல்வத்திற்கு புத பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இது நான் எல்லா பதிவிலும் சொல்லுவேன். உண்மையிலேயே ரொம்ப ஒரு அற்புதமான கிரகம் புதன் கிரகம். அது உங்கள் ராசிக்கு தன தன தனஸ்தானாதிபதி, அவரே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. குரு பார்வை பெறுகிறார். மாணவர்களாக இருந்தால் நிறைய வெற்றிகள் உண்டாகும். கடந்த மாத கடந்த வருட ஒரு பிரச்சனைகள் கடந்த மாத கடந்த வருடம் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மெல்ல மெல்ல விலகும். கல்வியில் எந்த தடையும் இருக்காது. நீங்கள் படித்து முடித்தவுடனே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. மா மதிப்பெண்கள் அதிகமாக எடுப்பீர்கள். ஒரு கல்வி என்ற விஷயத்தில் என்னென்ன நன்மைகள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கூடவே அப்பாவோட ஸ்தானம் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு சுகஸ்தானாதிபதி, நிறைய சுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். நான்காம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் அப்பா அம்மால, அதாவது நான்காம் இடம் தாய் ஸ்தானம் என்று சொல்வார்கள், அப்பா அம்மா மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். அது மட்டும் இல்லாமல் குரு ப சுக்கிர பகவான் ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனஸ்தானத்தின் மீது சுக்கிரனின் பார்வை நேரடியாக சப்தம பார்வையாக அது நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இதுவரை கடந்த வருடங்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், கடந்த மாதம் வரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல, அதாவது என்ன சுத்தி நம்மள என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஜென்ம குரு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது. ஜென்ம குரு என்றால் உங்கள் வீட்டை வந்து சுத்தப்படுத்த வரார் குரு பகவான். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதை கெட்டவையெல்லாம் வெளியேற்றி நன்மையை செய்யக்கூடிய நன்மையை செய்யக்கூடிய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் வருகிற வந்திருக்கிறார் என்ற அர்த்தம். ஆனால் ஜென்ம குரு சில பேர்கள் நல்லது செய்யும் போது சில கஷ்டங்கள்லாம் ஒரு ஒரு பெரிய பிரச்சனை முடியுதுன்னா அது அப்படியே தீவிரமாக போய் பஸ்ட் ஆகும். அப்போது அந்த கஷ்டத்தோட வலி தான் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுன்னு இருக்கும். நிறைய கடன், அதாவது கடன் இருக்கு, ப அதாவது எல்லோருக்கும் கடன் கடன் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் தசாநாதன் எந்த தசை நடக்கிறதோ ஒரு அற்புதமான நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால், யோகாதிபதி தசை நடந்து கொண்டிருந்தால் இந்த ஜென்ம குரு எல்லாம் உங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். பாதகமான திசை நடந்து கொண்டிருந்தால் தான் பண நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். இந்த அதுக்கு நீங்கள் வந்து குரு பகவானை வழிபடுங்கள். குரு நேரடியாக உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் குருவின் வீட்டிலும், அந்த குரு பகவான் உங்கள் வீட்டிலும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும். அவர் எட்டாம் இடத்தில் மறைந்தாலும், சுக்கிரன் மறைந்தாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசியின் தனஸ்தானத்தின் மீது படுவதால் சில வெளியிலிருந்து அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்லாம் உள்ளே வரும். போன வருஷம் கொடுத்த அமௌண்ட்டு இன்னும் வரலை அப்படின்னு டெய்லி முயற்சி செய்து கொண்டு தான் அந்த நிலை மாறி இப்பொழுது வரும். அடுத்து சனி பகவான் பத்தாம் இடத்தில் சனி பகவான், பதினோராம் இடத்தில் ராகு. ஜென்ம குருவின் மூலமாக பல இன்னல்கள். சில பேருக்கு கணவன் மனைவி வீட்டில் பிரச்சனை கூட நிறையா இருக்கும். கணவன் மனைவி வீட்டில் பிரச்சனை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ரெண்டு வீட்டு சம்பந்திங்க பிரச்சனை ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு மனைவியோட கூட பிறந்தவங்க பிரச்சனை, இல்லை கணவனோட கூட பிறந்த பிரச்சனை, அல்லது அவர்கள் திருமண வாழ்க்கையின் மூலமாக வரக்கூடிய சில பிரச்சனைகள். இதெல்லாம் வந்து இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு ஆண் ஒரு ஆண் வந்து சொன்னது என்ன சொன்னீங்க சொன்ன என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய சம்பாதிச்சு வைக்கிறேங்க, என் மனைவி அப்படியே செலவு பண்ணிகிட்டே இருக்காரு பண்ணிகிட்டே இருக்காங்க, தேவையில்லாமல் கடன் வாங்க வைக்கிறாங்க, நான் வந்து எவ்வளவோ சென்ஸ் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க, இன்றைக்கி வந்து அந்த கடன் வந்து கழுத்து வரை வந்து உள்ளது, என்னால் வந்து மூச்சு விடவே முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு கடன் சூழ்நிலை. இதை வந்து இதை இதை அதிகப்படுத்தினா ரெண்டு பேரும் பிரியக்கூடிய ஒரு சூழல் வரும். லட்சுமி நரசிம்மர் பாதத்தில் சரணடைந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதாவது சிறு துளி பெரு வெள்ளம் என்று சொல்வார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைத்தாலே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் வரும். ரிஷப ராசினியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதிகமாக தைரியம் உள்ளவர்கள், எல்லா கலைகளையும் தெரிந்தவர்கள். அதாவது எல்லா கலைகளும்னா எல்லாமே தெ எல்லாருக்கும் வந்து ம பரதநாட்டியம் தெரியும், கவிதை தெரியும், சினிமா துறை தெரியும் இல்லை, யார் யார் எந்தெந்த துறையில் இருக்கிறீர்களோ, நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் தனி தனித்துவம் வாய்ந்த நபராக, பெண்ணாக ஆணாக நீங்கள் விளங்குவீர்கள். இப்போ சுக்கிரனோட பார்வை, உங்கள் ராசிக்கு அதிபதி பகவானோட பார்வை நேர தனஸ்தானத்தில் இருக்கு. திடீர்னு நிறைய வாய்ப்புகள் வரும், புதிய புதிய வாய்ப்புகள் வரும், சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியான, அதாவது என்ன சொல்றதுன்னா, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்காத நல்ல விஷயங்களை அந்த சமயத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஜென்மகுரு ஒரு சிலருக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் அந்தந்த பிரச்சனையை கொடுக்கும். காதலிப்பவர்களாக இருந்தால் காதலில் பிரச்சனை இருந்து இருந்து கொண்டு திடீர்னு வந்து காதலிச்சவர் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார், திடீர்னு பார்த்தா அப்படியே ஒரு டிஸ் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாரு, அது ஒரு பிரச்சனையாக ஓடின்னு இருக்குது. இல்லை சில பேர் சில பெண்கள் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வேறு இடத்துல கூட கல்யாணம் பண்ணக்கூடிய, எனக்கு வேறு இடத்துல வீட்டில் அப்பா அம்மா பார்த்துட்டாங்க அப்படின்னு இருக்கும். அந்தந்த வயதில் உள்ளவர்களுக்கு படிப்பு மாணவர்களாக இருந்தால் அந்த தடையெல்லாம் இப்போ நீங்கும். கல்விக்கு உண்டான தடைகள் எல்லாம் நீங்கும். புதன் பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன் பகவான். புதனை வந்து லக்னத்தில் புதன் இருந்தால் எத்தனை வயசானாலும் ஒரு பத்து பாஞ்சு வயசு கம்மியாகவே இளமையாக தெரிவிங்க. இன்னொன்று வந்து அவங்க மிகப்பெரிய அறிவாளிகளாக இருப்பார்கள். இப்போது உங்கள் ராசியில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக குரு பகவான் புதன் பகவானை பார்ப்பதால் உங்களுடைய தடங்கல்கள், சிக்கல்கள், இன்னல்கள் நிச்சயம் மாறும். நல்ல மாற்றம் வரும். முயற்சி செய்யுங்கள். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் கடந்து வந்த பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நேயர் சொன்னார், கடவுள் ஏங்க இந்த மனிதர் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குறாரு? எங்க ஒரு கஷ்டமா ரெண்டு கஷ்டமா, கடன் ஃபுல்லாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கடன் வாங்கிட்டேன்னு சொல்லி மனைவி பிரச்சனை, இந்த பக்கம் பிள்ளைகள் வந்து ஒரு பெரும் தொகையை கேட்கிறார்கள். என்னால் ஏற்கனவே கடன் இருக்குது, வாங்கினா வாங்க முடியல, கேட்கறதுல தர முடியல, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்க உனக்கு தெரியுது, ஆனால் எங்களுக்கு கொடுக்க தெரியலையேன்னு சொல்லிட்டு கோச்சிண்டு பிள்ளைகள் ஒரு மனஸ்தாபத்தில் இருக்காங்க. இப்படி ஒரு நெருப்பு போல் நெருப்பு மேல் நிற்பது போல் பலர்கள். இது எல்லோருக்கும் அல்ல. அவர்கள் சுய ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் அவர்களுக்கு அவர் உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷபராசினியர்கள் ஜாதகத்தில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களாக, அதாவது வருடம் ஒரு வீடு வாங்குறவங்க கூட நம்ம பா நம்ம பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம். ஏன் நானும் நானும் அதே ராசி தான், அவரும் அதே ராசி தான். அந்த எங்கள் வீட்டில் ரெண்டு பேர், நானும் என் தங்கச்சியும் அதே ராசி தான். ஆனால் வந்து நான் மட்டும் கஷ்டப்படுறேன், இந்த இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, ஒவ்வொருத்தர் பிறக்கும் லக்னங்கள் வேறு, கிரக அமைப்புகள், நீங்கள் பிறந்திருக்கும் நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வேறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தசைகள், என்ன தசை அதுதான் முடிவு பண்ணணும். நல்ல வலுவான தசை நடந்தால் ஜென்ம குரு, ஜென்மத்தில் ராகு, ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நிறைய கஷ்டங்களை ஏறக்குறைய ஒரு ஒன்பது வருடங்களுக்கு மேலாக ரிஷபராசினியர்கள் ஒரு எழுபது சதவீதம் மக்கள் ரிஷபராசினர் கொஞ்சம் கொஞ்சம் துயரம் இல்லை. அப்படியே இந்த இந்த எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, என்னால் வந்து எல் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை தீர்த்தா நான் மேல் லெவலுக்கு போவேன். ஆனால் அந்த பிரச்சனை தீர்க்க வழி அஞ்சு வழி இருக்குதுன்னா அஞ்சு வழியும் எனக்கு தெரியும், அஞ்சு வழியிலும் நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் அது தீரவில்லை. நேரம் நகரும் போது, கிரகம் நகரும் பொழுது, குரு பகவான் நகரும் பொழுது எல்லாமே நடக்கும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் வீட்டில் தனஸ்தானத்திலும், சனீஸ்வர பகவான் மார்ச் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய நல்ல சுப மாற்றங்களை கொடுக்க போகிறார். கவனமாக இருங்கள். அந்த ஒரு பெரிய ஒரு உச்சத்திற்கு இப்பொழுது இப்பொழுதிலிருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபெக்ட் எனக்கு எனக்கு வந்து ரிசல்ட் வரலை, நான் போட்ட உழைப்பெல்லாம் வீணாக போகுதுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் கடக்கால் மாதிரி நினச்சிங்க. அதுக்கப்புறமா நே கிரகங்கள் மாறு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் பொழுது உங்களுடைய அந்த பில்டிங் அழகாக எந்திரி பெருசாகிடும். நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். கருணை உள்ளம் கொண்டவர்கள் பல பேர்கிட்ட பணத்தை கொடுத்து மாட்டிப்பீங்க, ஏமாந்துருவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு அழகான வார்த்தைகளை நீங்கள் வந்து <clears throat> உங்கள் வாயில் வரும் வார்த்தைகள், பிறக்கும் வாழ் வார்த்தைகள் அனைத்தும் அழகாக இருந்தால், கண்ணியமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது நிறைய பேர் கணவன் மனைவி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வார்த்தையை பேசுகிறாங்க, அள்ள முடியாது. அது கடைசியில் பார்த்தா டைவர்ஸில் போய் நிற்கும். டைவர்ஸ் ஏற்படாமல் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் பகவானை வழிபடுங்கள். ஒரு நேயர் வந்து நாங்கள் போய் எங்கள் எங்களுக்கு குழந்தை இல்லை, நாங்கள் போய் ஒரு கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணோம். அப்போ தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் அழிவிச்சு. ஐயர் வந்து வேறு வேறு தேங்காய் வந்து அந்த பூஜாரி வந்து வாங்கி கொடுக்க சொன்னார். உடைச்சோம். இருந்தாலும் அந்த எங்களுக்கு வந்து தேங்காய் அழிவிச்சு ஏதோ ஒரு கெட்ட அபசகுணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனை வேதனைப்பட்டாங்க. ரிஷபராசி நேயர் தான் அவங்க. வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள், ஒன்பது பாதங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், மூன்று பாதங்கள். ரோகி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒரு பாதம். மொத்தம் நான் ஒன்பது பாதங்கள். ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். இந்த அந்த நேயர் சொன்னது பார்த்தீங்கன்னா இது மாதிரி அழு தேங்காய் அழிவிச்சு ஏதாவது எங்கள் வீட்டில் ஏதாவது கெட்டது நடக்குமா? அதெல்லாம் இல்லை, அது இயற்கையாக விளைஞ்ச பொருள், அது ஏதோ சூழ்நிலையால் அது கெட்டு போச்சு. அப்போல்லாம் நீங்கள் தரிசனம் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்குதா? கடவுளோட பாதம் நீங்கள் நீங்கள் சிவபெருமானை பார்த்தாலும் முருகப்பெருமானை பார்த்தாலும் அம்பிகை தெய்வங்களை பார்த்தாலும் பெருமாளை பார்க்கும்போது அவர் பாதத்தை பாதம் தெரிஞ்சால் போதும் உங்களுக்கு. தேங்காய் அழுவுனா அதை பற்றி கவலைப்படாதீங்க, வேறு தேங்காய் உடைச்சிக்கலாம். அதனால் எதுவும் கெட்டதும் நடக்காது, நல்லதே நடக்கும். தைரியமாக இருங்கள். பூனை குறுக்குல வந்துச்சு கெட்ட சகுனம்னு சொல்கிறாங்க இல்லையா? நான் வணங்கும் நான் வந்து இங்கே சென்னையில் பைராகி மடம் கோயிலில் வந்து வாரமான சனிக்கிழமைன்னா அங்கே இருப்பேன். ஏழு ஏழுலேருந்து ஒரு எட்டரை வரைக்கும் அங்கே இருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சா நரசிம்மரை கும்பிடும் போதே என் காலை சுற்றி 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 பூனை வரும். அதனால் அது கெட்ட தோஷம்லாம் கிடையாது, ச கெட்ட சகுனமும் கிடையாது. அதுக்கு ஒன்றா ஒன்றா சொல்லியிருக்கலாம், பூனை குறுக்கில் வந்து நீ மிதிச்சு கிதிச்சு போகிற, அது வந்து அதோட உருவம் அதோட உடல் வந்து மிக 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 ரொம்ப மிருதுவானது, அது இறந்துரும், அதுக்காக வேணா சொல்லியிருக்கலாம் தவிர இப்போ பூனையை பூனை வர்றதுனால வந்து எல்லாம் ஒன்றும் கிடையாது. சில விஷயங்கள் வந்து மூட நம்பிக்கையாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது தேங்காய்க்கு இன்னொரு தேங்காய் உடைச்சிருங்க, மறுபடியும் போய் இன்னொரு நாள் போயிட்டு அதே மாதிரி குடும்பத்தோடு தேங்காய் உடைங்க, நல்ல தேங்காய் தான் இருக்கும், நல்லதான் நடக்கும். ரிஷபராசினியர்களுக்கு இந்த நேரம் நல்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு படியாக ஏறக்கூடிய நேரம் இது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறுக்கு நீங்கள் போய் நல்ல ஒரு இருபத்தாறில் கிட்ட ஏறக்குறைய ரெண்டரை வருஷம் சனி பகவான் இருபத்தி ஆறு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நிறைய உங்கள் வாழ்க்கை சனி கொடுத்தா தடுக்க யாருமே கிடையாது. அது தண்டனையாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அப்படி வாரி கொடுப்பார், மெல்ல கொடுப்பார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் பற்றி வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி எப்பவுமே வந்து ரிஷபராசினர்கள் வந்து மகாவிஷ்ணு பெருமாள் தசாவதாரத்தில் பத்து அவதாரம், அதில் வந்து மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். திருப்பதி வெங்கடாஜலபதி கும்பிடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் என்னென்ன தெய்வங்களோ எந்தெந்த பெருமாளில் வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து ந பெருமாளை கும்பிடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் திசை என்னன்னு பார்த்துங்க. சனி தசை நடந்தால் கண்டிப்பாக பெருமாளை வழிபடுவது, குறிப்பாக மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, சனி தோஷம் சனி சனி தோஷம் இருந்து தோஷம் யோகமாக மாறும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களாக வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம தன்னம்பிக்கை சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் தைரியமானவர்களாக இருப்பார்கள். அந்த தைரியமே சில இடத்துல பாதிப்பு வந்துடும். அந்த அதாவது தைரியம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஒரு மன உறுதியான தன்னம்பிக்கை வந்து அதுதான் வாழ்க்கையை வெற்றி அடைய முடியும். ரிஷபராசிக்கு அது இயற்கையாக இருக்கு. ஒரு தோல்வியை வந்து அந்த தோல்வியை வந்து ஒரு முதலில் கிடைக்கக்கூடிய தோல்வி வந்து இது முதல் தோல்வி என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். அதே போல வந்து முதல்ல பணம் செல்வம் ஒரு வெற்றி கிடைச்சிச்சுன்னா இது முதல் வெற்றி. அடுத்தடுத்த வெற்றிக்கு நாம் நம்மளை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தி நம்மை உருவம் மாற்றி, உருவம் பண்ணா நம்ம அந்த திறமையில உணர்வுகளில் மாற்றி நம்ம எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சி செய்யுங்கள். தோல்வி அடைஞ்சாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. மிகப்பெரிய வெற்றிகளுக்கு இந்த ஒரு மட்டும் தோல்வி இல்லை, இன்னும் நிறைய தோல்வி வரப்போகுது. அந்த தோல்வியோட அனுபவம் நீங்கள் பிற்காலத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அனுபவத்தை கொடுப்பார் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு திங்க சனிக்கிழமை அன்று தேங்காய் எல் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மழை இப்போ வந்து தமிழ்நாட்டில் மழை பெஞ்சுன்னு இருக்கு, பாதுகாப்பாக இருங்க. வெளியே போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. மழை நின்ன பிறகு போங்க, ஏன்னா மரங்கள்லாம் மேலே விழுந்துடும். அங்கே இருக்கக்கூடிய கரண்ட்டு பாக்ஸ்லாம் கூட மேலே விழுந்துடும். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் ஜென்ம குரு ஜென்ம குரு வந்து உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் ஒரு சிலருக்கு வந்து இருக்கும். அது வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 எல் அதாவது அவங்களை அவங்கள பற்றி என்ன சொல்றதுன்னா ஏ டு செட் சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர்கள் ரிஷபராசிரியர்கள். பொறுமையாக இருங்கள். வீட்டில் குடும்பத்தில் உங்கள் சக உறவுகளிடம் ரொம்ப சக உறவுகளிடம் ரொம்ப ஒரு அதாவது சில விஷயங்களை தேவையில்லாதவற்றை பேச பேசுவதை குறைத்து கொண்டால் வாழ்க்கை நிம்மதி கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய உன் பாக்கியம். வேலை கிடைக்கல எனக்கு, பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெத்தலை மாலை போடுறது, வெண்ணெய் தடவி அர்ச்சனை பண்ணுறது, இந்த நேரம் ஜென்ம குரு நேரத்தில் செய்வது, உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லாமல் சிறப்பாக நீங்கள் வாழலாம். ரிஷபராசி, அதாவது சுக்கிரன் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் ஸ்ரீரங்கம் ஒரு முறை சென்று வழிபடுங்கள். அப்படி செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கும் பெருமாள் கோயிலில் ஸ்ரீரங்கநாதர் இருப்பார், அவரை நினச்சி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே கிடைக்க உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் வீட்டிற்கு அதிபதி முருகப்பெருமான், முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். இது அதாவது திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். அரசு வேலை கிடைக்க சூரிய பகவான் இப்பொழுது செவ்வாய் வீடான விருச்சகத்தில் அமர்ந்து உள்ளார். சூ குருவோட பார்வை பெறுகிறார். இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை அந்த வயசுல அந்த அந்த ஒரு வாய்ப்பை வாய்ப்பு பெற்றவர்கள் நிச்சயமாக அது கிடைக்கும். பதவி உயர்வு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். இது ஒரு வழிகாட்டி மட்டுமே ஜோதிடம். ஜோதிடம் பதிவு பார்ப்பதால் வாழ்க்கை உயர்ந்து விடாது. ஆனால் அந்த தெய்வங்களை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்தால் நீங்கள் நினைக்கும் இலக்கை பெறலாம். ரிஷபராசினியர்கள் அனைவருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யமும் நல்ல தேக ஆரோக்கியமும் பூரண ஆயுளும் உண்டாக எல்லா அதாவது உலகத்தில் எல்லோருக்கும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய வெங்கடாஜலபதி பணக்கார கடவுள் அந்த பெருமாளின் அருள் புரியட்டும். எல்லா மத கடவுள்கள் அருள் புரியட்டும். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.